கடந்த ஒரு வார காலமாக நாம் யுத்தத்தை குறித்து கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் யுத்தம், லெபனான் யுத்தம், அது மாத்திரமல்ல Iran Israel மேல் ஏவுகணை வீச்சு, மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதட்டம், இப்படியாக செய்தி கொண்டு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. வந்து கொண்டிருக்கிற வேளையில நம்முடைய ஆழ் மனதில் தேவையற்ற ஒரு பதட்டம் உண்டாகிறது, தேவையற்ற குழப்பங்கள் உண்டாகிறது. அது மாத்திரமல்ல, இதெல்லாம் உலகத்தின் முடிவு முடிவு சமீபமாக இருக்கிறதா அல்லது முடிவுக்கு நேராக நம்மை இது இழுத்து கொண்டு போகிறதா என்று நம்மை குழப்பி கொண்டிருக்கிறார்கள். சிலர் பேசும் பொழுது வியூஸுக்காக அதிகமான காரியங்களில் ஒரு குழப்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேத வசனம் தெளிவாக சொல்கிறது, இதெல்லாம் வேதனைகளின் ஆரம்பம், முடிவு உடனே வராது. எருசலேமுக்கு விரோதமாக இப்போது அல்ல, ஐயாயிரம் ஆண்டுகளாகவே எருசலேம் சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். எருசலேம் பல யுத்தங்களை சந்தித்தாலும் எருசலேம் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு வருகிறது. எருசலேம் பல யுத்தங்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ சந்தித்தாலும் எருசலேம் முற்றிலுமாக அழிந்து போகவில்லை. எருசலேம் தன்னைத்தானே உயிர்ப்பித்துக் கொண்டு வருகிறது. இந்த நாளில அநேகர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், உலகத்தின் முடிவு சமீபமாயிருக்கிறது அல்லது மூன்றாம் உலகத்துக்கு நேராக இது நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்மை வேறு விதமாக சிந்திக்க தூண்டுகிறதை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய சிந்தனை என்னவென்றால், உலகத்தின் ரட்சிப்பு, முழு உலகமும் கிறிஸ்துவை நம்ப வேண்டும், முழு உலகத்திற்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். முழு உலகமும் சுவிசேஷத்தால் நிரப்பப்படும் பொழுதுதான், முழு உலகமும் கிறிஸ்துவை நம்பும் பொழுதுதான் உலகம் ஒரு மாற்றி அமைக்கப்படக்கூடிய நிலைமைக்குள்ளாக வரும். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களுக்கும் அநேக நேரம் அந்த டவுட் வந்தது. என்னன்னா, உலகத்தின் முடிவு எப்பொழுது என்று அவர்களும் கிறிஸ்துவை தொந்தரவு பண்ணி கொண்டே இருந்தார்கள். நாம் யுத்தத்தை விரும்பவில்லை, நாம் எந்த இயக்கத்திற்கும் சப்போர்ட் பண்ணவில்லை, நாம் எந்த ஒரு இயக்கத்தையும் எந்த ஒரு காரியத்தையும் நாம் ஆதரிக்கவில்லை. ஆனால் எருசலேமின் சமாதானத்துக்காக நாம் வேண்டிக் கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவ்வளவுதான். எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக நாம் எருசலேமுக்கு மாத்திரம் ஜெபிக்கவில்லை, உக்ரைனுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், நாம் ரஷ்யாவுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவ மக்களை சில ஊழியர்கள், சில நபர்கள் பத பதட்டமாக வச்சுக்கிறத பார்க்கிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழு சொல்லும் பொழுது, என் சமாதானத்தை வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற சமா கொடுக்கக்கூடிய சமாதான சமாதானம் அல்ல, உலகம் கொடுக்கக்கூடிய பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த நாளில் நாம் சமாதானத்தால் ஆளுகை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த பூமி புதிய வியாதியால பாதிக்கப்பட்டது, பல பல கொள்ளை நோய் வந்தது. ஆனால் பல கொள்ளை நோயில் இந்த பூமி அழியவில்லை. கொரோனா என்கிற ஒரு கொடுமையான அந்த வியாதியிலும் இந்த பூமி காப்பாற்றப்பட்டது. இந்த அந்த அந்த கொடுமையான பூமியிலும் கொரோனாவால் பாதிக்க பாதிக்கப்பட்டவர்கள் அநேகர் விடுவிக்கப்பட்டார்கள், சுகமாக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறமும் இந்த பூமி ஏங்குனது, அந்த அந்த சர்க்கிள் அது அது சுற்றி கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். இந்த நாளில் உடனே முடிவு வராது.
இதை வைத்துக்கொண்டு உங்களை பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலை. விலைவாசி உயர்வு பிரதர், கச்சா எண்ணெய் எவ்வளவு உயர்வும் தெரியல. இல்லை, விலைவாசி விண்ணை முட்டக்கூடிய அளவுக்கு வந்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர் கிறிஸ்து. என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர் யெகோவா ஈரேங்கிற அந்த எண்ணம் வரும் பொழுதுதான் உலக மனிதர்களைப் போல நீங்கள் பேசி கொண்டிருக்க மாட்டீர்கள். வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, நம்முடைய சமாதானத்தை வைத்து போகிறார். நம்ம சமாதானத்துக்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். யுத்தம் நடக்கும்பொழுது அதுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு குரூப்புக்காக ஜெபிச்சுட்டு ஒரு குரூப் அப்படி இல்லை. ஸ்தோத்திரம், ரெண்டு குரூப்புக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவ ஆண்டவருடைய சீசர்களுக்கும் இதே கேள்வி என்னன்னா, எப்பொழுது இந்த உலகம் முடியும்? நமக்கு அதே கேள்விதான் சிந்தனையில, எப்பொழுதும் எப்பொழுது இந்த உலகம் முடியும்? ஏன்னா நம்ம இன்னும் டெவலப் ஆகாமல் இருக்கிறதுனால, நம்ம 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 குறித்து தேவனுடைய திட்டம் நிறைவேறுவதற்கு நம்ம ஒப்பு கொடுக்காம இருக்கிறதுனால அநேகர் நேரம் நமக்கு ஒரு கேள்வி, என்ன கேள்வின்னு, அந்த உலகம் எப்போது முடியும்? இல்லை இல்லை, நம்மை குறித்ததான தரிசனம் நிறைவேறும் பொழுதுதான், உங்களை குறித்ததான தேவனுடைய திட்டம் நிறைவேறும் பொழுதுதான் அதுக்கு ஒரு ஒரு முடிவு வைத்திருக்கிறார். உங்களை குறித்து என்னை குறித்ததான திட்டங்கள் மிக பெரிதாக இருக்கிறது. ஆனால் சீசர்கள் இதை கேள்வி கேட்டார்கள் என்னவென்றால், உலகத்தின் முடிவு எப்பொழுது வரும்? அது அதை வாசிக்கும் பொழுது மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறுல சொல்லும் பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, மத்தேயு புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறுல வாசிக்கிறேன். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காத இப்படி எச்சரிக்கையாயிருங்கள். யுத்தங்களை கேள்விப்படுவீர்கள், யுத்தங்களுடைய செய்திகளை கேள்விப்படுவீர்கள், கலங்க வேண்டாம் சொல்றார், பயப்பட வேண்டாங்கிறார். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. அண்டர்லைன் the word, அந்த அந்த வார்த்தையை குறித்து கொள்ள வேண்டும். உடனே முடிவு காலம் வருவதில்லை. இதை சொல்லும் போதே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் முடிவு வராது. ஏன்னா ரட்சிப்பு வர வேண்டி இருக்கிறது, ஒரு அற்புதம் நடக்க வேண்டி இருக்கிறது, இந்த பூமியை மாற்றி அமைக்க வேண்டி இருக்கிறது. ஸ்தோத்திரம். அப்ப யுத்தங்கள் செய்திகள் நம்ம டெய்லி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்காக கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். உடனே முடிவு வராது. அதுல வாசிக்கிற இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழுல வாசிக்கும் பொழுது, ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளின் ஆரம்பம், முடிவல்ல. இதுதான் ஆரம்பங்கிறாரு. ஆமா, இதுதான் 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 இப்பதான் ஆரம்பிக்குது. ஸ்தோத்திரம். இன்னும் மெயின் பிக்சரே இருக்கு, மெயின் பிக்சர் இனிமேல் தான் இருக்குது. இதெல்லாம் வேதனைகள் ஆரம்பம். பல இடங்களிலே கொள்ளை நோய் உண்டாகும், பல இடங்களிலே பஞ்சம் உண்டாகும், பல இடங்களிலே பிரச்சனைகள் போராட்டங்கள் உண்டாகும் என்று ஏற்கனவே ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். ஏற்கனவே எழுதி எழு ஏற்கனவே பதில கொடுத்துட்டார். இன்னும் நீயும் நானும் கேள்வியை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இந்த உலகம் ஏதோ ஒரு கேள்வியை தேடிக்கொண்டே இருக்கிறது. ஆனா பதில் பைபிள்ல இருக்கு, பைபிள் பதில் நமக்குள்ள இருக்கு.
இறைவனை எங்கெங்கேயும் தேடிக்கிட்டு இருக்க, ஆனால் இறைவன் உனக்குள்ள இருக்கிறான்னு பைபிள் சொல்லு. ஆமா, ஆலயத்துக்குள் இருப்பார். ஆலய ஆலயம் என்பது திருச்சபை அல்லது ஆலயம். இதெல்லாம் எதுக்கு எதுக்குன்னா நம்ம சேர்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிப்பதற்காகத்தான் ஒரு இடம், ஒரு பிளேஸ். ஆனா அதிலே அவர் இருப்பார் அப்படின்னா இல்லை இல்லை, அவர் உனக்குள்ளதான் இருக்கார். புதிய ஏற்பாடின்படி நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்களே, நமக்குள்ளதான் கிறிஸ்து வாசம் பண்ணுகிறார். பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே இதெல்லாம் குறித்து ஆமா ஸ்தோத்திரம் ரொம்ப சிந்திச்சு சோர்ந்து போயிட வேண்டாம். எதிர்காலத்தை குறித்து பயம் பயப்பட வேண்டாம். ஐயோ, இதுவரை உன்னையும் என்னையும் நடத்தினவர், நம்முடைய சந்ததிகளையும் அவர் நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது ஏற்கனவே பதில் கொடுக்கப்பட்டாயிற்று. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதி வச்சாச்சு. கொள்ளை நோய் உண்டாகும், இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் உன்னையும் என்னையும் காக்கக்கூடியவர், அவரை அவரை நம்புகிறவர்களை காக்கக்கூடியவராக இருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. எனவே இஸ்ரவேலை பார்த்துக்கிறது அவருக்கு தெரியும், அவர் பார்த்துக்குவார். இஸ்ரவேலை நடத்துகிறவர் அவருக்கு தெரியும். ஏ ஸ்தோத்திரம். எனவே நீயும் நானும் ஏதோ ஒரு காரியத்துக்காக அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சில நேரம் பல மனிதர்கள் குழப்பி கொண்டிருப்பார்கள். பல ஊழியர்கள் பதட்டமான செய்தியை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆஃப் அன் அவருக்கு ஒருக்க, ஒன் ஹவருக்கு ஒருக்க பதட்டமான செய்தி. ஆனால் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தைரியமாக இருக்க கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வாராக. வசனம் சொல்கிறது, ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் உண்டாகும். அது ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ஆமா, சிங்கள இராணுவத்துக்கு விரோதமாக எல்டிடி, இப்படி ஏதோ பல காலமாக அந்த இனத்துக்கு விரோதமாக இனமும் குழுக்களுக்கு விரோதமாக குழுக்களும் பல யுத்தங்கள் உண்டாகி கொண்டே இருந்தது. ஆனாலும் முடிவு வரவில்லை. இதெல்லாம் வேதனைகளின் ஆரம்பம். இதெல்லாம் வேதனை ஆரம்பம். ஸ்தோத்திரம். ஆனால் கர்த்தர் சொல்ற கலங்காதபடி எச்சரிக்கை. ஆமா, நீங்கள் நான் எதுக்கு எச்சரிக்கை எச்சரிக்க வேண்டும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வருகைக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஒருவேளை தேவனுடைய வருகை வருகை இன்று இரவு இருக்குமானா அதுக்கு நாம் ஆயத்தப்படுத்த தான் வேணும் ஒழிய அக்டோபர் ஏழுல போய் ஸ்தோத்திர ஈரானை தாக்க போகிறான் என்று செய்தி வருகிறதே, போன ஆண்டுகள் ஹமாஸுக்கு விரோதமாக, ஹமாஸ் இஸ்ரேலுக்கு விரோதமாக ஆரம்பித்து ஒரு ஒரு ஆண்டுகள் ஆகிறதே, இப்பொழுது இவர்கள் இவர்கள் இதை செய்வார்கள் என்று அதை எதிர்பார்த்து காத்திருக்க கூடாது. நம்ம செபிக்கணும். செபிச்சு விட்டுட்டு ஏ ஸ்தோத்திரம் செபிக்கணும். ஏ கர்த்தர் அற்புதம் செய்வார் நம்பணும். நம்ம யுத்தத்தை ஆதரிக்க கூடாது. எப்போ தாக்குவான்கிற போ தாக்குவான் என்று சொல்லி உலக மனிதர்கள் காத்திருப்பது போல் நாம் காத்திருக்க கூடாது. அதற்காக பைபிள் சொல்லப்படவில்லை. எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். எல்லா எல்லா மனிதர்களையும் கர்த்தர் தான் என்ன செய்தாரு? படைத்தார். இப்ப சொல்லும் பொழுது இவைகளெல்லாம் வேதனைகளின் ஆரம்பம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லு சொல்லுகிற எதுக்கு சொல்றாருன்னா, ஒருவேளை வருகை இருக்குமானா, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு வருகை, ஒருவேளை கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் வருகை இருக்குமானா, ரகசிய வருகை, இரண்டாம் வருகை வருகை இருக்குமானால் நாம் வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்பதுதான் தேவன் சொல்லக்கூடிய காரியம். எச்சரிக்கையாக இருங்கள். ஆமா, எச்சரிக்கையா இருக்க எச்சரிக்கையா இரு, உன் மேல ஏவுகணையை போட்டுருவான் அப்படி சொல்லல. எச்சரிக்கையா இருங்கள், உன் மேல அணு உண்டு தாக்குதல் உண்டாகும், அதற்குறித்து சொல்லவில்லை. மாறாக எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லக்கூடிய காரியமே இதெல்லாம் நடக்கும். நீ வருகைக்கு ஆயத்தப்படு, நீ ரட்சிப்பு இழந்து போயிடாத.
ஸ்தோத்திரம். இதை இதைத்தான் நாம் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே தேவனுடைய ஜனமே, ஸ்தோத்திரம், இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. இஸ்ரவேலை அவர் பார்த்துக்கிடுவார். ஆமாம், இஸ்ரவேலை அவர் பார்த்துக்கிடுவார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் ஜெபிக்க வேண்டிய கடமை. இஸ்ரவேலுக்காகவும் அதை எதிர்க்கக்கூடிய நாடுகளுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். மத நல்லிணத்துக்காக ஜெபிக்க வேண்டும். ஸ்தோத்திர, மக்களுடைய ஒற்றுமைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே பார்க்கும் பொழுது நீங்கள் கலங்க வேண்டாங்கிறார் ஆண்டவர். ஆனால் உங்களை என்னையும் சில பேர் கலங்க வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். நீ கலங்கு, நீ பயப்படு. ஆமாம், பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த உலகம் உன்னை பார்த்து பயப்படு அப்படிங்கிறது. ஸ்தோத்திரம். ஏற்கனவே குடும்பத்தில் அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பல தேவைகள் உண்டு, அதை அதுக்கு அதுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இப்போ இதை வேற ஸ்தோத்திரம் ஒரு ட்ரெண்டாக கொண்டு வந்துருக்காங்க. ஒரு வாரமாக ஒரு வாரமாக என்ன ட்ரெண்டுன்னா இதான் ஓடிக்கிட்டு இருக்கு. லெபனானை தாக்குதல், ஸ்தோத்திரம், இதில் சிரியாவிலே தாக்குதல், ஏமனின் தாக்குதல், ஸ்தோத்திரம், அந்த ரஷ்யாவுடைய ஏர் பேச காலி பண்ணிட்டான். இப்படி ஏதோ ஒரு காரியத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் தேவனுடைய மக்கள், இறை மக்கள் ஆண்டவரை சார்ந்துதான் வாழ வேண்டும். இதில் நம்ம இதை கொண்டு போகக்கூடாது. ஆமாம், உலக மனிதர்கள் கூட தைரியமாக இருக்கிறார்கள். ஆமாம், நோட் பண்ண வேண்டும். உலக மனிதர்கள் இதெல்லாம் அப்படி கேட்டுட்டு காதில் கேட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் கிறிஸ்துவர்கள் ஆழமாய் சிந்தித்து ஆழமாய் துக்கத்தோடு வாழ்கிறதை பார்க்கிறோம். துக்கத்தோடு சில நண்பர்கள் பேசுகிறதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அதில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஆறுல வாசிக்கும் பொழுது, சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஆறுல வாசிக்கும் பொழுது, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எருசலேமின் சமாதானத்துக்காக. அதில் ஒருத்தர் இன்னொரு விளக்கம் கொடுக்குறாரு. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளணும்னு சுற்றி அரபு நாடு இருக்கிறதுனால ஒரு அந்த காரியத்துக்காக அதுக்காக வேண்டிக் கொள்ளவில்லை. இவர்கள் சமாதானத்தை நிரகா நிராகரித்தார்கள். அந்த சமாதானம் வேண்டாம் என்று சொன்னார். கிறிஸ்துவின் சமாதானத்தை புறக்கணித்தார்கள். ஆமா, முதலாவது அவர் சொந்தமானவர்கள் வந்தார். யோவான் புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது தமக்கு சொந்தமானவர் சொந்தமானவர்கிட்ட வந்தார் கிறிஸ்து. அவரை ஏற்றுக்கொள்ள கொள்ளாததுனால நம் மத்தியிலே அவர் வெளிப்பட்டார். ஆமா, இஸ்ரவேலுக்கு இஸ்ரவேலுக்கு நடுவுல ரட்சகராக பிறந்தார் பெத்லகேம்ல. ஆனால் இஸ்ரவேல் மக்கள் யூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அநேகர் அவரை புரிந்து கொள்ளவில்லை, புறக்கணித்தார்கள். புறக்கணித்ததுனால அவர் வந்து ஸ்தோத்திரம், அவர்கள் புறக்கணித்தால் அதை நான் அந்த கிறிஸ்துவின் வல்லமையையும் கிறிஸ்துவின் ரட்சிப்பையும் நாம் பெற்றுக்கொண்டோம். இன்றைக்கும் யூதர்கள் இயேசுவை மேசியா என்றோ எங்கள் மீட்பரோ என்றோ சொல்லுவதில்லை. இன்றைக்கும் யூதர்கள் மேசியா, இயேசு கிறிஸ்து மேசியா என்றும் அல்லது எங்கள் மீட்பர் என்றும் இரட்சகர் என்றும் அவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. பல பேர் ஒத்துக்கொள்ள, சில பேர் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள், சில பேர் மாறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் பூரண ரட்சிப்பு உண்டாக வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த இடத்துல சொல்லும் பொழுது எருசலேம் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏன் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் சமாதானத்தை ஸ்தோத்திரம் சமாதானத்தை புறக்கணித்தார்கள். வசன ஆதார ஆதாரத்தோடு பேச விரும்புகிறேன். மத்தேயு புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல சொல்லும் பொழுது அது ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் சொல்லும் பொழுது, எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. எத்தனை தரமோ, so many times, அநேக நேரம், அநேக வேளை, அநேக முறை ஆ சேர்த்து கொள்ள மனதாக இருந்தார். ஆபத்தில் பார்க்கும் பொழுது, ஆமாம், கோழிகள் தன் குஞ்சோடு மேய்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ கழுகோ அல்லது காக்கையோ ஏதோ வரும்பொழுது அந்த ஆபத்தை பார்க்கும் பொழுது குஞ்சுகள் அந்த கோழிகிட்ட போய் அடைக்கலம் புகிறது, அந்த சிறகு கீழாக ஒளிந்து கொள்கிறது. அப் அதே போல கிறிஸ்து எத்தனையோ முறை அவர்களுக்கு அழைப்பை கொடுத்தார். என்னை என் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற, என்னை என்னுடைய என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னாரே. ஆமா, உன் நுகத்தை வச்சுக்கிட்டே இருக்காது, என் நுகத்தை வச்சுக்க, என் கற்பனை கை கொள்ளு. இவருடைய நுகம்னா இப்போ ஏதோ ஆமாம் மாட்டு வண்டியில் லோடு வைக்கிற மாதிரி அது இல்லை. இவருடைய நுகம் என்பது கற்பனை, கை கற்பனை அவருடைய வார்த்தை. ஆனால் என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள் அப்படி சொன்னார். இவங்க நுகத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆமேன்னு சொல்லுங்களேன், ஆமேன். எனவே சமாதானத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக்கவில்லை. அதனால தான் சமாதானம் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அப்படியே விட்டுலாமா? இல்லை இல்லை, அப்படி சொல்லவே இல்லை. அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நாம் செபிக்க வேண்டும். அவர்கள் அவர்களுக்குள்ளாக கிறிஸ்து ஸ்தோத்திர கிறிஸ்துவுடைய கிறிஸ்து அவர் சந்ததியில் வந்ததுனால நாம் அவருடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்காக ஒரு குரூப்பை நாம் பகைத்து கொண்டு ஒரு குரூப்புக்காக என்ன செய்ய விரோதமாக ஜெபிக்கக்கூடாது. எல்லாம் இறை மக்களாக இருக்கிறார்கள், எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஆமென். யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை, யூதர் என்றும் இல்லை, பாலஸ்தீன் என்றும் இல்லை, யூத யூதர் என்றும் இல்லை, ஈரானியன் என்றும் இல்லை, எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றாக இருக்கிறார்கள். அவரை நம்பும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டதை பார்க்கிறோம். யோவான் புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் மாம்சத்தில் ஆவது புருஷ புருஷனுடைய சித்தத்தினால் பிறவாமல் தேவனுடைய சித்தத்தினால் பிறந்தவர்கள். யார் பிறந்தவங்கன்னா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள். அவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் ஜாதி அல்ல, ஜாதி அந்த அந்த மத பிரிவுக்குள்ள இல்லை, இல்லை அவங்க எது எதுக்குள்ள வந்துட்டாங்கன்னா கிறிஸ்துவுக்குள்ளாக வந்து விட்டார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் பிரிவை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை, அந்த ஜாதி இந்த ஜாதி அந்த மதம் இந்த மதம் இல்லை இல்லை. கிறிஸ்துவை நம்பும் பொழுது அவர்கள் ஒரே அந்த குடையின் கீழாக இருக்கிறார்கள். எனவே சீசர்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கேட்டார்கள். ஏன்னா அவங்க சீசர்கள் வாழ்ந்த காலங்களில் ரோமருடைய கொடுமையான ஆளுகை இருந்தது. அதற்கு முன்பாக கிரேக்கருடைய கொடுமையான ஆளுகை இருந்தது, பாபிலோனுடைய சிறையிருப்பு இருந்தது. இப்படி எத்தனையோ சிறையிருப்புகளை யூதர்கள் சந்தித்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்களை மீண்டும் எழச் செய்தார். அவர்கள் வீழ்ச்சி அடை அடையவில்லை, மாறாக எழுந்து நின்றார்கள். ஏனென்றால் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாய் குறி சொல்லுதல் இல்லை. ஆமா, எனவே இஸ்ரவேலுக்காய் ஜெபிக்கிறது நல்லது.
ஸ்தோத்திரம். நீங்க செபிக்காவிட்டாலும் அவங்க எழுந்து நிற்பாங்க. ஏன்னா அவர்கள் ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளாக இருக்கிறார்கள், ஆபிரகாமுடைய வாரிசுகளாக இருக்கிறார்கள். எனவே அவர்களால் மீண்டு எழ முடியும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் செபிக்க வேண்டும். ஆமாம், மற்றவர்களை மற்றவர்கள் சொல்லக்கூடிய இதை கேட்டுட்டு அப்படியே பதட்டத்தோடு வாழ அழைக்கப்படவில்லை. ஆமாம், ஐயோ பிரதர் விலைவாசி ஏறுமாமே, ஏ ஸ்தோத்திரம், பதினஞ்சு பர்சன்ட் இந்த உலகத்துடைய பதினஞ்சு பதினஞ்சு பர்சன்ட் கச்சா எண்ணெய ஈரான்கிற நாடு தான் சந்திக்குதாமே, இப்போ விலைவாசி உயர்வுமா? இல்லை இல்லை, விலைவாசி உயர்ந்தாலும் உன்னை அவர் போஷிப்பார். ஆமாம், கொரோனா காலங்களில் வேலையே இல்லாமல் இருந்தாங்க, விலைவாசி உயர்வு இருந்தது. அது எல்லாத்துலேயும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் நடத்தினார். மொழி முக்கியமாய் ஊழியக்காரர்களையும் விசுவாச பிள்ளைகளை நடத்தினாரே, அதே இறைவன் இன்றைக்கும் இருக்கிறார். நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நாம் செய்ய வேண்டியது மறுபடியும் அவருடைய வருகை இன்று இருக்கும் இருக்குமானால், இன்று இரவு அவருடைய வருகை, கிறிஸ்துவின் வருகை இருக்குமானால் நாம் அதுக்கு ஆயத்தப்பட வேண்டும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, எச்சரிக்கையாக இருங்கள். ஆமாம், அதுக்கு தான் சொல்றாரு, எச்சரிக்கையாக இருங்கள். அதில் பார்க்கும்போது மத்தேயு புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தை சொல்லும்போது தான் பூமி எதிர்ச்சியில் உண்டாகும், இவைகள்லாம் வேதனைகளின் ஆரம்பம். இருபத்தி நாலு எட்டில் வாசிக்கும் பொழுது இவைகள்லாம் வேதனைகளின் ஆரம்பம். மெயின் பிக்சர் இல்லை, மகனே மகளே, சகோதரனே சகோதரியே, இதெல்லாம் வேதனைகளின் ஆரம்பம். இப்போதான் ஸ்தோத்திரம் படம் போயிட்டு இருக்கு. அப்பொழுது உங்கள் உங்களை உபத்திரங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். ஆமாம், பகைக்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதுக்கு தான் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டாம். யுத்தங்களை குறித்து அதுவே யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கிறிஸ்துவை விட்டு போயிடக்கூடாது. நாம் கிறிஸ்துவை ஸ்தோத்திரம் அந்த ரட்சிப்பை இழந்து போய்விடக்கூடாது. ஸ்தோத்திரம், கிறிஸ்து கிறிஸ்துவை பார்ப்பதற்கு பதிலாக ஆன்டி கிறிஸ்துவை பார்த்துடக்கூடாது, வேறொரு காரியத்தை பார்க்கக்கூடாது. அதில் சொல்லும்பொழுது இருபத்தி நாலு பதினொன்று சொல்லும்பொழுது அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள், அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். ஆமா, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இருபத்தி நாலு பதிமூணு மற்ற இருபத்தி நாலு பதிமூணுல முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டேன், எனக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன், இல்லை இல்லை, சோதனையில நாம் நிற்கிறோமா? பிரச்சனை போராட்டங்கள் வரும் பொழுது கர்த்தரை நாம் நோக்கி பார்ப்போம், பார்க்கிறோமா? அதுதான். ஆமா, இன்னைக்கு எத்தனை யுத்தத்தை இஸ்லாமியர் சந்தித்தாலும் அவர்கள் ஒரு இடத்துலையும் அல்லாவை விட்டுக் கொடுப்பதில்லை. ஒரு இடத்துலையும் அவர்கள் ஸ்தோத்திரம் அல்லாஹ் மேல் வெறுப்பு காண் காண்பிக்கவில்லை. அப் அப்படி அப்படி என்றால் நாம் அதை பார்க்கலும் தீவிரமாய் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டுமே, அதை பார்க்கலும் கிறிஸ்துவை நாம் இன்னும் அதிகமாய் நம்ப வேண்டுமே. இதில் சொல்லும்போது இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூணு சொல்லும்போது முடிவு பரியந்தமே நிலை நிற்கிறவன் ரட்சிக்கப்படுவான். ஆமாம், ரட்சிப்பை இழந்து போகாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அநேகர் குழப்புவார்கள். ஆமாம், கிறிஸ்து வந்துட்டாருமா, ஒருத்தர் வரலேம்மா, என் நாமத்தின் நிமித்தம் அநேகரால் பகைக்கப்படுவீர்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுதே நம்ம உலகத்தோடு மிங்கிளாக முடியாது. ஆமாம், அவன் அவனை மாதிரி சினிமா தேட்டருக்கு போக முடியாது, அவனை மாதிரி கேளிக்கை விடுதிகளுக்கு போக முடியாது. அப்போது நம்ம நம்ம நம்மளை பகை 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 பகைப்பார்கள். என்ன பகைக்கிறான்னா, நம்ம கூப்பிட்டா வரமாட்டான்டா அவன், அதை என்ஜாய் பண்ண மாட்டான்டா, அதுதான் பகைக்கப்படுறது. இங்கே பகைக்கப்படுறதுன்னா அருவாளை விட்டு வெட்டுறது கிடையாது. இந்த இடத்துல அவர் நம்மை புகை புறக்கணிக்கிறார். ஏன் புறக்கணிக்கிறார்? நம்ம அவரோட மிங்கிள் ஆக முடியாது. பரிசுத்தமாய் வாழும் பொழுது, அவருக்காக நிற்கும் பொழுது ஸ்தோத்திரம், உலகம் பயக்கத்தான் செய்யும். ஆனால் நீ பதட்டமாயிர வேண்டாம். ஏன்னா அவர் வருகைக்காய் நாம் காத்திருக்க வேண்டும். அவர் வருகைக்காக காத்திருக்க வேண்டும். அதுக்கு தான் நாம் என்ன செய்ய என்ன செய்யப்பட்டோம்? அழைக்கப்பட்டோம். மாறாக ஆமாம், யுத்தங்கள் யுத்தங்கள் செய்திகள் ஆமாம் இப்போ கேள்விப்படுறோம், இன்னமும் கேள்விப்படுவோம். அடுத்த தலைமுறை அதை கேள்விப்படும், அதுக்கு அடுத்த தலைமுறை கேள்விப்படும், பூமி அதிர்ச்சியை கேள்விப்படும், ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் கேள்விப்படும். இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு ப்ராசஸ், அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஆமாம், இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் முடிவு வராது. ஆமாம், முடிவு இப்போதைக்கு இல்லைன்ட்டார் ஆண்டவர். ஓப்பனாக சொல்லிட்டார். அவர் சொல்லிய ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது, முடிவு வராது. முடிவு வராது. ஆனால் முடிவு என்னன்னா, முடிவு பரியந்தமும் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான். சூப்பர்ல, நல்லா இருக்குல்ல? அப்போ முடிவு பரியந்தமும் நான் ரட்சிக்கப்பட ஆயத்தமாக இருக்க வேண்டும். முடிவு பரியந்தமும் நான் ரட்சிப்பில் நிலைநிற்க ஆயத்தமாக்கப்பட வேண்டும். ஏ ஸ்தோத்திர வருகைக்கு நான் ஆயத்தமாக்கப்பட வேண்டும். அதான் ஆண்டவர் எச்சரிக்கையாக இருங்கள். நான் ஆமாம், யுத்தத்தை பார்த்து எச்சரிக்கையாக இருன்னு சொல்லலை. யுத்தத்தை பார்த்த உடனே பதுங்குழியில் போய் ஒளிஞ்சிக்கன்னு சொல்லலை. அது உயிரை காப்பாற்றுவது. ஆனால் கிறிஸ்துவை நம்பி உயிர் போனாலும் எங்கே போயிடுவோம்? பரலோகத்துக்கு போயிடுவோம். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆமே, ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஸ்தோத்திரம், யுத்தத்தினால் ஏதோ ஒன்று நடந்தால் கூட நீங்களும் நானும் பரலோகத்துக்கு போயிடுவோம். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுதான் ரட்சிப்பு, அதுதான் அதில் தான் நிலை நிற்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே உங்களை இந்த நாளில் இந்த ஒரு வாரமாக பதட்டப்படக்கூடிய சூழ்நிலையிலிருந்து வெளியே வாங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார்.